ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இட்லி சாப்பிட போகிறோம். இது தாண்டா டெய்லியும் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற.
ஏங்க நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்கண்ணா இட்லி.
பார்க்கும்போது தெரியுது சூப்பரா இருக்கு.
ஆஹா.
சாம்பார்.
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேங்க. நீங்கள் நைட்டு மாதிரி என்னை ஓட்டாதீங்க.
ஆமாங்க இட்லி.
ஏன்னா நான் அந்த
ஏங்க சின்ன கடையா இருந்தாலும் அருமையா இருக்குதுங்க சாப்பாடு.
எப்படிங்க நல்லா இருக்குண்ணா?
தக்காளி சாப்பாடு காலையிலேயே இங்க கிடைக்குதுங்க.
மசாலா வேலை செய்து நடக்குது மூஞ்சி பார்த்தோன்னே.
பாருங்கண்ணா, சூப்பராக இருக்கு உடம்பு.
இங்க பாருங்க,
சரிங்க. இந்த வடைங்க.
தின்னு பார்த்துட்டு நல்லா இருந்தா மட்டும் சொல்லணும்.
ஓ, எனக்குங்களா?
ஓ சூப்பரா இருக்குது அப்படின்னு வாயிலே துப்பிடுவேன். மேலேயே ஊத்துங்க, மேலேயே. எப்படி இருக்குதுங்க?
நீங்கள் சாப்பிடுங்க.
நோடாங்க, இங்கே பாருங்க, இங்கே காட்டலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாப்பாடு சூப்பராக இருக்கு. நல்லா இது தம் போட்டு செஞ்சுருக்காங்க. காலையிலே கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க இட்லி. இட்லி வந்து பூவாட்டம் இருக்குதுங்க. ரெண்டு பருப்பு வடை.
இங்கே பாருங்க.
பூவாட்டம் இருக்குது இட்லி, சம்முன்னு இருக்குது. வாங்க மேலே ஊற்றுங்க. ஆ சரிவா, ஜம்முன்னு. ரொம்ப இங்கே பாருங்க, நம்ம ஊர்லலாம் துளியூண்டு குழம்பு ஊற்றுவாங்க. பாருங்க எப்படி வேண்டாம் வேண்டாம்.
ಮೊಟ್ಟೆ ಕೇಳಿ 100 ಮೊಟ್ಟೆ. ಬಾ ತಿಂಡಿ
பாருங்க, நம்ம ஊர்லலாம் அரைக்கரண்டி ஊத்துறதுக்கு யோசிப்பானுங்க.
ஆமாங்க, இங்க பாருங்க, வலிய வலிய இருக்கு.
இங்க பாருங்க, பெனஞ்சு அடிச்சு விடலாங்க இன்னைக்கு.
ಬಾ ತಿನ್ನು ಇಡ್ಲಿನ.
நாங்களும் இட்லி தொட்டு சாப்பிட மாட்டோம், பெனஞ்சு அடிச்சு விட்ருவோம்.
ಮೊಟ್ಟೆ ಕಟ್ಟಕ್ ಬಂದ.
சரிங்க, சாப்பிட்டு அடுத்து தக்காளி சாப்பாடு ஒன்று வாங்கி டேஸ்ட் பார்க்கணும்.
ಬಾ ತಿನ್ನು ಒಂದೆರಡ.
ஆமாங்க,
ம் ஆ ஆப்பாப்பா போடு, வேற எதுவும் வேண்டாம்.
நம்ம பக்கம் இதெல்லாம் கிடைக்காது சாப்பாடு.
இதே ஆஃப் ஆகாம ஃபுல் சாப்பாடுங்க.
எல்லாம் வயிற்றுக்கு சாப்பிடுங்க.
இந்த நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்குங்க,
நல்லா இருக்குங்களா?
சூப்பரா இருக்குங்க.
ம்,
இருங்க, நான் வாயிலே வைக்கலையே.
சாப்பிட்டுதான்
நான் பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவேன் சாப்பாடு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு. ம் ம் நம்ம வீட்டில் செய்யற மாதிரியே இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
நீங்களும் வாங்கிக்கிண்ணா.
வாங்க.
ம்,
வாங்கிக்குவாரு அவருக்கு, அவரு வாங்காம இருப்பார். அவரு முறுக்கேறி இருக்குது அவருக்கு.
என்னங்க ஏ முறுக்கே இருக்கு. அது மாதிரி மூணு காலில் நடக்கிற மாதிரியே நடக்கிறாரு. என்னன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
ஏன் ரெண்டு கால் தான்.
ரெண்டு நிஜமாலுமே ரெண்டு காலு தானுங்களா?
ரெண்டு காலு ஒரு சின்ன கால்.
ஒன்று சின்ன காலு. வாங்க போட்டுருங்க.
சூப்பர் ஆப்பா, சூப்பருங்க ஆப்பாயில் அருமை.
பாப்பாயில் பார்த்தீங்களா? மிளகாப்பொடி பார்த்தீங்களா எப்படி தூவிட்டு இருக்கிறாருன்னு.
எப்படி எடுத்து முழுங்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ வேண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போட்டோம்னா வாய் வெந்து போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆறுட்டு. அங்க பாருங்க, ஆம்லேட் வந்துருச்சு. அங்க
இங்கே வந்துச்சா?
ம்.
உங்களுக்கு வந்துருச்சு.
ஓகே போடுங்க. ஓகே
இவர் மட்டும் காட்ட மாட்டேங்கிற பாத்தீங்களா,
சரிங்க, நம்ம கட்டுறவங்களா இங்கே பாருங்க.
கண்ணு பட்டுக்க.
கண்ணு பட்டுருவாங்க.
பாத்துக்குங்க ஃப்ரெண்ட், அப்படியே ரவுண்ட் ரவுண்டா இருக்கு ஃப்ரெண்ட். கமெண்ட்ல வரும், கழுவி கழுவி வரும்.
இன்னும் ஒரு 80 நான் இப்போ வேற சாட்சி சொல்லிட்டேன்.
ம்.
உங்களை வாயை அப்படின்னு வச்சு பார்த்தேன் தமிழ்ல இல்லை.
ஆஹா இல்லை இல்லைங்க.
ஆ, அதுதான் இதாக இருக்கு.
அவ்வளோதாங்க, டைம் ஆயிடுச்சு. செக் அவுட் ஆகுறோம் நாங்கள். நம்ம வந்து ஆமாங்க ஆயாச்சு,
செக் அவுட் ஆயாச்சு, சாப்பிட்டாச்சு.
ஆய் வெளியே முறுக்கிட்டாங்க.
சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு. அந்த வீடியோ போட்டுட்டு இதை எடுத்துருக்கிறாரு.
ஆமாங்க, இப்போ வந்து கிளம்புறோம். இங்கே பாருங்க, கார் எடுக்க போகிறோம்.
இங்கிருந்து ஒரு ஞாபகார்த்தமாக மணி பிளான்ட் ஒரு செடி வாங்கிக்கிறேங்க, கொண்டு போக போகிறோம்.
ஆமாங்க ஆமாங்க,
காருக்குள்ள இருக்குது. அது இவர் வீடியோ எடுத்துக்கிறாரு.
இவர் வீடியோ எடுத்திருக்கிறாரு.
எல்லாம் மாற்றி மாற்றி வரும் வீடியோ. சரிங்க, வாங்கலாம்.
சரிங்க, பார்க்கலாம், மேப் போடலாம்.
மேப்பு போடுறேங்க, மேப்பு போட்டுட்டு கிளம்புவோங்க.
இப்போ வந்து நாங்கள் திருப்பூர் போயிடலாங்கல்ல?
திருப்பூர் போகலாங்க. போகிற வழியில ஏதாவது நல்லா இருந்தால் பார்த்துட்டு பார்த்துட்டு போக வேண்டியது.
ஆ சரிங்க. கத்தலைக்காரனா பேசாமையே இருக்கிறாரு.
என்னங்க சாப்பிட்டு அப்படியே இதில் பேச்சு வர மாட்டேங்குது.
முதல்ல நம்ம போயிட்டு முடி வெட்டி நானும் அழகாகணுங்க. பாருங்க, மீசை முடியெல்லாம் நல்லாவே இல்லை.
சென்டரில் நின்று தூக்கி தூக்கி காட்டுறாருங்க இவரு. ஆனால் என்ன என்னன்னு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறாரு. ஆனால்.